முனிவரின் கூற்றுப்படி அம்பிகையும் இருபத்தோரு நாளும் சிவனை பூஜித்து சிவனின் பாதி உடலை பெற்று அர்த்தநாரீஸ்வரன் என்று எல்லாரும் போற்றும்படி சிவனின் இடப்பாகத்தில் அமர்ந்து எமக்கு அருள் புரிகின்றாள். இந்நாளில் அம்பிகை சிவனை நோக்கி, எம்பெருமானே, இவ்விரதத்தை உலகில் யார் செய்தாலும் விரும்பிய யாவற்றையும் பெறுவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சிவனும் அம்பிகையின் வேண்டுதோலை ஏற்று அங்கனமே ஆகுக என்று அருள் புரிந்தார். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தசமியில் இவ்விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். இருபத்தோரு இலைகள் கொண்டதும் இருபத்தோரு முடிச்சுகள் கொண்டதுமான நூலினால் உருவாக்கப்பட்ட மந்திர கயிற்றை செய்து கொண்டு அன்று முதல் சிவபெருமானை மண்ணால் ஆக்கப்பட்ட பிம்பத்திலும் கும்பத்திலும் பூஜித்து இவ்விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். தூய்மையான அழகான இடத்திலே மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை அமைத்து கும்பம் வைத்து வில்வம், பூக்கள் முதலியவற்றால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் கேதாரேஸ்வரனுக்கு இருபத்தோரு எண்ணிக்கை கொண்ட அப்பம், வடை, பழம், பாக்கு, வெற்றிலை, பாயாசம், சர்க்கரை அன்னம், புளி அன்னம், தூப தீபம் காட்டியும் சோடா போஷார பூஜை செய்தும் கேதாரேஸ்வரனை வழிபடுதல் வேண்டும். இருபத்தோரு நாளும் பூஜையில் வைக்கப்பட்ட இருபத்தோரு முடிச்சுகள் கொண்ட நூலினை இருபத்தோராவது திதியான அமாவாசை திதியில் இடது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்விரதத்தை ஐந்து மாதங்களுக்கு மேல் கர்ப்பிணியாக இல்லாத பெண்களும் மாதவிலக்கு நீக்கப்பெற்ற பெண்களும் இருபத்தோரு நாட்கள் விரதமிருக்கலாம். ஏனையோர் மாதவிலக்கு அம்முறை வந்த பின் அமாவாசை திதிக்கு முன்னுள்ள ஒன்பது நாட்களோ அல்லது ஏழு நாட்களோ அல்லது மூன்று நாட்களோ முடியாதவர்கள் அன்றைய தினமோ இவ்விரதத்தை அனுஷ்டித்து இருபத்தோரு முடிச்சிட்ட கயிற்றை தனது இத இடது புஜத்திலே அல்லது மணிக்கட்டிலோ கட்டிக்கொள்ளலாம். கேதார கௌரி தினத்தில் பார்வதி சமேதரான சிவபெருமானை வழிபட வேண்டும். ஆண்களும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்கலாம். தம்பதிகள் சேமமாக இருத்தலும் பிணி நீங்கலும் வறுமை நீங்கி செல்வம் பெறுவதற்கும் கன்னியர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறுவதற்கும் சிவன் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் உகந்தது. கணவனும் மனைவியும் கருத்தொருமித்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதே இவ்விரதத்தின் அடிப்படை தத்துவமாகும். திருச்சிற்றம்பலம்.